ஓம் கம் கணபதியே நமக.
இப்போ உங்கள் ராசிநாதன் பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு வந்து குரு பகவான் உங்கள் ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது அவர் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னு பார்க்கணுங்க. அவர் கொடுத்தாதான் நமக்கு சரியான அமைப்பு ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட உங்களுக்கு குரு வந்து நல்ல இடத்தில் அமர்ந்து நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது மீனராசிக்கு ஒரு அமைதியான ஒரு தருணத்தை கொடுக்குதுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதையும் செல்வாக்கும் அந்த இடத்துல எந்த இடத்துல போய் நீங்கள் பேசினாலும் அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அமைதி கிடைக்கும். உடல் நலத்துல இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ கொஞ்ச நாளாவே உங்களுக்கு வந்து மன உளைச்சலாக இருக்கும், உடல் ரீதியான பிரச்சனைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள், குழப்பங்கள், இது எல்லாத்தையும் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ எல்லாமே அதற்கெல்லாம் காலம் முடிவுக்கு வருதுன்னு கூட நினச்சிக்கோங்க. ஏன்னா மன சங்கடம் இருந்தாலே அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்றோம்னே தெரியாது. அந்த மாதிரியான இடத்துல இருந்து இப்போ ஒரு மாற்றம் வருது. மனத்துல வந்து இனி வந்து தேவையில்லாத கவலைகளோ வீண் பிரச்சனையோ தோணாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அன்னைக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நினைப்பாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையெல்லாம் நினைச்சு அவங்க மனசை அன்னைக்கு போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்குவாங்க. அது இயல்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கும். இது அவங்க வேணும்னு பிளான் பண்றதெல்லாம் கிடையாது, ஆனால் இயற்கையாக நடந்துச்சு இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ மாறிடும். இனி வந்து எதையும் போட்டு யோசிக்க மாட்டீங்க, குழப்பிக்க மாட்டீங்க. தெளிவாக சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. இது வந்து குடும்பத்துக்கும் ஒரு நல்ல அமைதியான ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய காலம் தாங்க. ஏன்னா குடும்பத்துல வந்து நமக்கு அமைதி வேணும்னா மனசு சந்தோஷமா இருக்கணும், மன நிறைவா இருக்கணும். அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. குடும்பத்தையும் அனுசரணையாக எடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாரு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்குங்க. என்ன சொல்றேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சண்டை போடுறது கூட ஒரு 4 நாள் கழிச்சு ஞாபகத்துக்கு வரும். அப்பதான் நமக்கு கோவம் வந்து சண்டை போடுவாங்க. அப்படிப்பட்ட கணவன் மனைவி கூட இப்போ 2 பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை குரு பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தின் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்கு. பண வரவும் நல்லா இருக்குதுங்க. அதே போல பண ரீதியான பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பணத்தால உங்களுக்கு பிரச்சனை பெருசாக கிடையாதுங்க. மனசால இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடுச்சுன்னா பண பிரச்சனையை எளிமையாக நீங்கள் அதை சரி பண்ணி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். பண வரவு இருக்கு, தொழில் முன்னேற்றம் இருக்கு, செல்வாக்கு உயருது, பேசக்கூடிய இடங்களில் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. அடுத்ததாக சூரியன் உங்களுக்கு ஒரு அமைப்பில் இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடியதாகத்தாங்க இருக்குது. தொழிலில் சவால்களாக இருக்குங்க உங்களுக்கு. தொழில் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போட்டி, பொறாமை, உங்களுக்கு தொழிலை வந்து நிம்மதியாக செய்ய விடாத தருணமெல்லாம் இந்த தருணமாக இருக்குது. சூரியன் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுனால மற்றவங்களோட பலம் உங்களை தாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சூரியன் நமக்கு பலமாக இருந்தால் தான் எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறையும். இப்போ நமக்கு அது அமைப்பு இல்லை. சூரியன் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாததுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கே கொஞ்சம் பெருசாக தெரியக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் நலம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்குது. சவால்கள் நிறைந்ததாகத்தாங்க இருக்குது.
உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்க மாதிரியான ஒரு எண்ணங்களை உங்களுக்கு சூரியன் கொடுப்பது கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தாங்க. கொஞ்சம் நிதானமாக இருங்க. எதுவும் இல்லை சரியாயிடும், டாக்டர்கிட்ட போனால் சரியாயிடும்ன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட ஆரம்பிச்சிங்கன்னா அதாங்க பிரச்சனையாயிடும். எது ஒன்றுமே உங்களுக்கு நல்லதுன்னு நினச்சிங்கன்னா அது நல்லது. அதுலேருந்து ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுமோ, அதுவாயிடுமோ, இதுவாயிடுமோ நீங்கள் பயந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு தவறான ஒரு வழிகாட்டுதலாக இருந்து உங்களுக்கு திருப்பி திருப்பி மேலும் மேலும் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது வேற யாராவது செய்த தவறுகள் கூட உங்கள் பேரில் வந்து பழியாக வந்து விழக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். காலம் நமக்கு கனிவான காலமாக வர வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது தவறு கிடையாது. பொறுமை ரொம்ப முக்கியம், நிதானம் ரொம்ப முக்கியம். நமக்கு டைம் மட்டும் சரியில்லைன்னு தெரியுதுன்னா அந்த இடத்துல நம்ம அமைதியாயிடும். ரொம்ப அமைதியாக இருந்தோம்னா அந்த டைமை நம்ம மாற்றிட்டு அடுத்த கட்டம் நம்ம வேகமாக செயல்படலாம். நீங்கள் டைம் சரியில்லாதப்போ வேகமாக செயல்பட செயல்பட எல்லா காரியங்களும் வீணான காரியமாக போயிடும். அதனால் கொஞ்சம் அந்த டைம் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிறது தப்பு கிடையாதுங்க. இதெல்லாம் ஒரு ஆலோசனை சொல்ல வேண்டிய இடமே கிடையாது மீனராசியை பொறுத்தவரையும். ஏன்னா பல சங்கடங்களையும் பல பிரச்சனைகளையும் சந்தித்து ஒவ்வொரு இடத்துலையும் சாதனையாக நீங்கள் செஞ்சு வந்திருப்பீங்க. எல்லாத்தையும் கடந்து தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் பிரச்சனையான இல்லை, அவங்க பல ஆண்டுகளாகவே பல சிக்கல்களையும் பல கஷ்டத்தையும் சந்திச்சுக்கிட்டு அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், அதுலேருந்து எதை மாதிரியான சூழ்நிலையை மாற்றலாம், எப்படியெல்லாம் நன்மை நடக்க வைக்கலாங்கிற எண்ணத்தோடு வெளியே வந்தவங்களா இருப்பீங்க. ஒரு சிலவங்க இப்போ வந்துக்கிட்டு இருப்பீங்க, படிப்படியாக பிரச்சனையை தீர்த்துக்கிட்டு வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தாங்க கை வந்த கலை. சொல்லப்போனால் மீனராசிக்கு மட்டும்தான் அது. ஏன்னா அவ்வளோ பொறுமையும் நிதானமும் உங்களிடம் இயல்பாகவே இருக்கும். டக்குன்னு கோவப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் யோசிச்சு சரி போ அப்படின்னு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் மீனராசிக்கு இருக்கிறதுனால எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கள் எளிமையாக நல்லபடியாக வெளியே வரக்கூடிய அமைப்பு இயல்பாக இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மீனராசி எப்பயுமே சொல்லுவாங்க, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேங்க, பிறந்ததுலேருந்தே கஷ்டங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து கஷ்டங்க, இந்த குழந்தை பிறந்துச்சுங்க அன்னையிலேருந்து என்னன்னு தெரியலங்க, நான் இன்னைக்கு பலகீனமாக இருக்கேன்லாம் நினைப்பாங்க. ஆனால் அதை தாங்கி பிடிக்கக்கூடியவர்களும் அவங்க தான். பிறந்ததுலேருந்துன்னா பிறந்ததுலேருந்து அந்த வீட்டுக்காக பாடுபட்டிருப்பாங்க. திருமணத்திற்கு பிறகு அந்த குடும்பத்திற்காக பாடுபடுவாங்க, குழந்தைக்காக வளர்ச்சிக்காக, குழந்தைகளின் நல்ல நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தியாகி போலத்தான் இது நாள் வரைக்கும் மீனராசி இருந்துகிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் மனசால நினைச்சீங்கன்னா இது உண்மையிலே பிரச்சனை கிடையாதுங்க. ஏழரை சனி இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எதுக்கும் பதட்டப்படாதீங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன இருக்கு? தைரியத்தை மட்டும் கைவிடாமல் இருந்தால் உங்கள் மனமானது சந்தோஷம் அடையுங்க. உங்கள் மனசு சந்தோஷப்பட்டு அடுத்த கட்டம் எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதனால் நிறைய பொறுப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப அந்த பொறுப்பை எடுத்துக்கிறீங்கன்னா அந்த இடத்துல முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த செயல் செய்தாலும் அந்த இந்த பணியில வேலையில இருக்கக்கூடியவர்கள், உயர்ந்த பணியில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான அமைப்பு ஏற்படும். கொஞ்சம் அந்த இடத்துல வந்து நிதானிச்சு யோசிச்சு சிந்தித்து செயல்படுங்க.
அப்போ அந்த முடிவெல்லாம் தீர்க்கமாக இருக்கும். புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இருந்தாலும் கவனத்தோடு இருந்தால் உங்களுக்கு தொழிலிலும் உத்தியோகத்திலும் உங்களுடைய திட்டமிடல் எல்லாம் சரியாக அமையுங்க. எந்த காரியம் எடுத்து செய்தாலும் அந்த திட்டம் போட்டு திட்டப்படி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் தான். இப்போ அமைப்பு அப்படி இருக்குது. தயவு செஞ்சு உங்களை நீங்கள் அலட்சியப்படுத்திக்காதீங்க. எல்லாம் பார்த்துக்கலாம், இஷ்டத்துக்கு செஞ்சுக்கலான்ற எண்ணம் வரக்கூடாது. இது இப்படித்தான் செய்யணும், இப்படி இருக்குது, இதை மாதிரி பண்ணணுங்கிற கரெக்டான அமைப்பு இருந்தால் உங்களுக்கு மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பிற்கு உங்களுக்கு புதன் பகவான் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க. புத்திசாலித்தனம் ஏற்படும். இனிமே வந்து மனசு சொல்றதை கேட்காது, மூளை சொல்றதை தான் நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாரு. சுக்கிரனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலத்துல நல்ல அமைப்பிற்கு படிப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புதிதாக நிறைய தோன்ற மாதிரி இருக்கும். நிறைய பார்ப்பீங்க, நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் பார்த்து அதுல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. உறவுகளும் உங்களுடன் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களோட அனுபவங்களும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய மாற்றம் இருக்குது, பண வரவு இருக்குது, பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகள் சிக்கல்கள் எல்லாம் போயிடும். என்ன கொஞ்சம் இப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஏற்கனவே நடந்த பிரச்சனையை இப்போ நினச்சி பார்க்கணும். இப்போ சுக்கிரன் அதை தான் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட்லாம் நீ எப்படி இருந்த, எந்த இடத்துல யார் யார் உனக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வா. இப்போ அவங்கெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, அவங்கக்கிட்ட நீ எப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கோன்னு தான் சுக்கிரன் சொல்கிறார். ஏன்னா நிறைய உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அவங்க அவங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா எடையிருந்து பார்க்கும் பொழுது எட்ட இருந்து பார்த்தா எல்லாமே நமக்கு நன்மையாக தெரியும், இல்லை எல்லாமே நமக்கு தவறாக தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே போய் யோசிச்சு பார்த்தா தான் யாருடன் எவ்வளவு தூரம் நம்ம பழகலாங்கிற விஷயம் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். இப்போ அப்படித்தான் சுக்கிரன் இருக்கார். இது ஒரு மாற்றம் தான், சந்தோஷத்துக்குரிய மாற்றமாக தான் இருக்குது. இருந்தாலும் கவனம் தேவை. கவனம்ன்றது வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போய் குப்பையில் போடுற மாதிரி போட்டுருவாங்க, கஷ்டப்படுத்திடுவாங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல மீனராசி இதெல்லாம் சந்திச்சு தான் வந்திருப்பீங்க. எத்தனை பேரால் அவமானப்பட்டிருப்பீங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. ஏன்னா மீனராசி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்ககிட்ட அந்த ஒரு நல்ல பழக்கம் தான் அது. எவ்வளவோ அவமானங்களை சந்தித்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கொஞ்ச நாள் அதை மனசுல வச்சுட்டு அடுத்த நிமிஷம் அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பாங்க. புதுசாக ஏதோ வந்து எதுவுமே இல்லாத போல தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கவனம் வேணும். எல்லாருக்கிட்டையும் நம்ம புதுசாக இருக்க மாதிரியே இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட்லேருந்து அவங்க நமக்கு திருப்பி வச்சு வச்சு செஞ்சு விட்டு போயிடுவாங்க. தேவையில்லை. ஒரு சில உறவுகளை எந்த இடத்தில் வைக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே மீனராசியை பொறுத்தவரையிலும் அந்த அமைப்பு தாங்க உங்களுக்கு வாழ வைக்கும். தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவங்க மறுபடியும் உங்களுக்கு அதே தவறை செய்துட்டு உங்களை வாழ்வாதாரம் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும் கொடுத்துருவாருங்க. அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது. நல்லா யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். ரொம்ப பொறுமை முக்கியம். நிறைய நீங்கள் என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அதிகமாக பேசுறதை நிறுத்துங்க. மீனராசி பேசக்கூடாது. நிறைய இடங்களில் பேசாமல் இருந்தால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பேசியே கெட்டு போகிற இடங்கள் உங்களுக்கு நிறைய வந்துடும். அதனால் பேசாதீங்க. ஒரு சில இடங்களில் உங்களுடைய அமைதி ரொம்ப முக்கியமாக இருக்குதுங்க. ஏன்னா சனி பகவான் பேசும்பொழுதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருவார். நீங்கள் ஏதாவது சாதாரணமாக பேசினா கூட அது பெருசாகிடும். சாதாரணமாக இருக்கக்கூடிய விஷயத்த சாதாரணமாக விட்டோன்னா நீங்கள் பேசாதீங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். சில இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத தடங்கள்லாம் ஏற்படுங்க. ஏதாவது வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையை முழுமையாக முடிக்கிறதுக்கு படாத பாடுபடக்கூடிய சூழ்நிலை.
இருக்கு. அதுவும் இந்த வேலை சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய சிரமங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலையை தவிர வேற எந்த கவனத்திலையும் இது பண்ணாதீங்க. வேலையிலேயே முழுமையாக இருந்துட்டீங்கன்னா எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை சரி பண்ணி கொண்டுட்டு வந்துடலாம். கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்பட்டாலோ, சோம்பல் ஏற்பட்டாலோ, குழப்பம் ஏற்பட்டாலோ நிச்சயமாக தடை வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. அந்த வேலையை உங்களால் செய்ய முடியாமல் கூட போயிடும். முடிந்த வரையிலும் அந்த வேலையிலே இருங்க. எப்படி மிஸ்டேக் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பதான் அதை எப்படியாவது வெளியே கொண்டுட்டு வந்து உங்களோட தொழிலை நிரந்தரமாக நல்ல அமைப்புல வச்சுக்கலாம். ஏன்னா ஏழரை சனி இருக்கும் பொழுது, அதுவும் ஜென்ம சனி இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு வந்து தொழில் வந்து லாபகரமாக இருக்காது ஒன்று. ரெண்டாவது அதை வந்து விட்டுட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால கொஞ்சம் தொழிலை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா அது காலத்துக்கும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து வரக்கூடிய காலமாக இருக்குது. எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த காலத்தை நீங்கள் கரெக்டாக கொண்டுட்டு போகணுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது, தப்பு கிடையாது. அதே போல் குடும்பத்தின் வெளி உறவுகள் தலையீடு இருக்கக்கூடாதுங்க. உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீங்களே ஃபேஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிரச்சனையானாலும் பேசிக்கோங்க, தீர்த்துக்கலாம். அதை விட்டுட்டு மூணாவது ஆள் வந்து பஞ்சாயத்து பண்ணி உங்களை தீர்த்து சரி பண்ணி விடுவாங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அவங்க தூக்கிட்டு போயிட்டு உங்களை பிரித்து தான் வைப்பாங்க. நல்லது நினைக்கக்கூடிய காலம் இல்லை உங்களுக்கு. வரவங்க எல்லாம் உங்களுக்கு சோதனையை கொடுத்துருவாங்க, வேதனையை கொடுத்துருவாங்க. அதனால முடிந்த வரையிலும் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனையை அதை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கணவன் மனைவியிடையே முடிந்த வரையிலும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டைம் சரியில்லைன்னு நமக்கு தெரியுதுன்னா உடனடியாக குடும்பத்தை நம்ம வந்து ஒத்துமை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷங்க. குடும்பத்தை அப்போ தான் நம்ம அனுசரணையாக கொண்டுட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணணும். முடிந்த வரையிலும் குடும்பத்தை ஒற்றுமையாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. கடவுளின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த சனி ஏழரை சனியில கூட நீங்கள் நிறைய சாதனையை படைச்சிடலாங்க. அதனால் அதை நினச்செல்லாம் கவலைப்படாதீங்க. கடவுளோட முழு அனுகிரகம் மீனராசிக்கு இருக்குது. அதனால தான் எல்லா இடங்களிலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதனால பண வரவு இருக்குது, நல்ல ஒரு பண வரவு இருக்குது. அதாவது வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள், தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அது அரசாங்கமோ தனியாரோ அந்த ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் மற்ற கூட இருக்க ஊழியர்களுடன் சகஜமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்காக ரொம்ப சகஜமாக இருக்குன்னு எல்லா ரகசியமும் சொல்லாதீங்க. ஓரளவுக்கு வந்து சாதாரணமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்குள்ள பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கேது பகவான் கொடுக்குறாருங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விஷயம் என்னன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கு, தொழில் வளர்ச்சி ஓஹோன்னு இருக்கு, கண்ணும் கருத்துமா நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதே போல் பார்த்தீங்கன்னா உறவுகள் வருகை இருக்கு. எப்பயுமே ஒரு அமைதியே இல்லாமல் ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு பதட்டத்தோடு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் சில விஷயங்கள் நீங்கள் நிறைய யோசிக்கிற மாதிரியே இருந்திருக்கும், நிறைய யோசனை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப மௌனமாகவும் இருந்தீங்க, என்ன பண்ணுறது தெரியல, அமைதியாக இருக்கிறதே நல்லதுன்றா போல் நிறைய இடங்களில் உங்களை நீங்கள் அமைதியாக பார்த்துக்கிட்டீங்க இல்லைங்களா, அதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நேரம் எல்லாம் மாறக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுடைய அமைதி எல்லாம் இப்பொழுது செயல்படக்கூடிய நேரமாக மாறக்கூடிய தருணத்தில் தான் இருக்கிறீங்க. எல்லாமே இப்போ உங்களுக்கான காலமாக இருக்குது.
மீனராசியை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல பார்வையை கொடுக்கறதுனால நீங்கள் எடுத்த முடிவுகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த காரியம் செய்யணும்னாலும் இப்போ தீர்க்கமாக முடிவு எடுத்தீங்கன்னா அந்த காரியம் எல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. சில நேரம் உள் மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்கலாம், இது செய்தால் சரியா வருமா வராதான்னு ஒரு சந்தேகம் இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. ஆனால் அதில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரக்கூடிய காலம் இதுதான். ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் உங்களுக்கு வழிகாட்டுறார், நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது உங்கள் வாழ்க்கையை மீண்டும் ஒரு மாற்றத்திற்கு எடுத்து வர காலம் தாங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே ஏழரை சனியில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்னு ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. மனதளவில் இருந்து வந்த சங்கடங்களை எல்லாம் போக வைப்பார். அதே போல் இப்போ இந்த நேரம் புதிய முயற்சிக்கான சிறந்த காலம். நீங்கள் எந்த முன் யோசனை எடுத்து முன்னெல்லாம் யோசித்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நான் ஏற்கனவே பிளான் போட்டேங்க, ஆனால் எனக்கு எதுவும் செயல்படுத்த முடியல, நான் அப்படியே விட்டுட்டேன்றவங்க இப்போ அந்த பிளான் எல்லாம் எடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் தகர்ந்துடுது. இந்த நாள் வரைக்கும் எதனால் தொழிலில் தடை இருந்துச்சோ அது எல்லாம் தகர்ந்து போகக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் வாடிக்கையாளர், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், புதிய ஆதரவு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலாளர் உங்கள் திறமையை கொஞ்சம் வந்து அவர் தட்டி கொடுப்பார். இப்போ இது நாள் வரைக்கும் உங்களை கண்டு காணாமல் போனவங்க கூட உங்களோட ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க இப்போ வந்து பார்ப்பாங்க, ஓ நீ தான் இதை செஞ்சியா, நல்லா செஞ்சிருக்கியே, கரெக்ட், இவ்வளோ நாளாக நான் அதை கவனிக்கலையேங்கிற மாதிரி உங்களுடன் எளிமையாகவும் இனிமையாகவும் பழகக்கூடிய தருணங்கள் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்களில் இருந்து வந்த பண சிக்கல்கள் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. ஏன்னா பண சிக்கல் ஏற்பட்டதுனால மன அழுத்தம் ரொம்ப வந்திருக்கும். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல, கைக்கு பைசா வந்தாலும் செலவாகுது, வரலனாலும் செலவாகுது, எப்படியா இருந்தாலும் செலவு இருந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு டென்ஷனும் குழப்பமும் இருந்துச்சு இல்லைங்களா? அது எல்லாம் இப்போ போகக்கூடிய தருணமாக இருக்குது. தெளிவு கிடைக்கும். பண விஷயத்தில் எப்படி வந்து நம்ம சரியாக வந்து பக்குவமாக வளர்ச்சி அடையணுங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. புதிய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதுசாக நீங்கள் ஏதாவது செய்யலாம், முயற்சி பண்ணலான்னா தாராளமாக பண்ணலாம். அது கரெக்டான அமைப்பில் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறவங்க, இல்லை ஆன்மீக சம்மந்தப்பட்ட கடை வைத்திருக்கிறவர்கள், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஏதாவது சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிப்பட்டவர்களாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கான கரெக்டாக கலை, கல்வி, ஆன்மீகம், ஆன்லைனு இந்த வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுக்கான பாதிப்பு எதுவுமே இல்லாமல் பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. இது வந்து அதிகப்படியான வந்து முதலீடு இல்லாமல் உங்களுக்கான லாபம் தரக்கூடிய சில தொழில்கள் உங்களை மேலோங்கி வளரக்கூடியதாக இருக்குங்க. பாருங்கள், அதை பற்றி யோசிங்க, சிந்திங்க, நிறைய முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கான வழிவகையை தன்னால் கிடைக்கக்கூடிய தருணங்களாக கிரக பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
மீனராசியை பொறுத்தவரையிலும் எப்பயுமே ஒரு கனவு காண்றவங்க போலே இருப்பீங்க, கற்பனையிலே இருப்பீங்க. ஏதாவது செய்யணும், அதாவது செய்ய, அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன்ற ஒரு கற்பனையோடு வாழக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த கற்பனை எல்லாம் இப்போ உங்களுக்கு திட்டங்களாக தீட்டினீங்கன்னா உங்களுக்கு சரியான மாற்றங்கள் வரக்கூடியதாக இருக்குங்க. எதை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதை கரெக்டாக பிளான் பண்ணுங்க, அதை சரியாக செய்ய அமைச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. இப்போ வீடு வாங்கணும், இடம் வாங்கணுன்றவங்களுக்கு அமையக்கூடிய தருணங்கள் இருக்குது. இடம் வாங்கி நான் வீடு கட்ட போகிறேன், இல்லை வீடாக வாங்க போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்திற்கான காலம் தாங்க. கொஞ்சம் சொத்து சேரக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு அதெல்லாம் சொத்தாக உங்களுக்கு வருங்காலங்களில் வரக்கூடிய அமைப்பாக இப்போ மீனராசிக்கு இருப்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு சிலரை எதுவுமே நினைக்காம எதையை பற்றி சிந்திக்காம இருந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கான ஒரு வாழ்க்கை வேணும், உங்களுக்கான சரியான அமைப்பு வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான அமைப்பு தரக்கூடிய தருணமாக இந்த தருணங்கள் இருக்கு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, எனக்கான ஒரு சிலது வேணும்னு நினைச்சதெல்லாம் நடத்தி கொள்ளக்கூடிய தருணமாக இந்த அற்புதமான நேரம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. திருமண உறவுகளுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமும் இதுதான். ஏன்னா புரிதல் இல்லாமல் சில நேரங்களில் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை பேசும்பொழுது தவறுதலாக சில வார்த்தைகளை விடும்பொழுது ஏற்பட்ட கசப்புகளால் இது நாள் வரைக்கும் ஏதோ மனசங்கடங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை, மனநிலைமை மாறக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே அதெல்லாம் சரியான வழிவகையை ஏற்படுத்தும். இது வந்து உங்கள் வாழ்க்கையை ஒரு நிம்மதிக்கு செல்லக்கூடிய தருணமாக இருக்குது. இப்பையும் நீங்கள் பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதிர்க்க இருக்கவங்க என்ன பேச வராங்கன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல பதிலை சொல்ல முடிவு பண்ணுங்க. இல்லை நீங்கள் கேள்வி கேட்குறவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கேளுங்க. எது ஒன்றும் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு திருமண பந்தத்தில் எந்த வித பிரச்சனையுமே இருக்காதுங்க. புதிய உறவுகள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வரன் அமையக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு முழு முயற்சிகள் எல்லாம் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. நீங்கள் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய காலமாகவும் இது இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நினைவாற்றல்லாம் நல்லாயிருக்கும். முதல்லாம் படித்தா மறந்துட்டேன், கவனமே இல்லை, கவனக்குறைவோடு இருக்கிறன்றவங்க கூட இப்போ கவனமாக இருப்பீங்க. சரியாக படிப்பீங்க, சரியாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு உரிய திறமைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. புதுசாக நிறைய கற்றுக்கணும், புதிய முயற்சிகள் எல்லாம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. அதே போல் இது நாள் வரைக்கும் மனசில் ரொம்ப பாரமாக மனக்குழப்பமாக இருந்த உங்களுக்கு மன அழுத்தம் குறையக்கூடிய காலம் இதுதான். படிப்படியாக குறைஞ்சிரும், மன அழுத்தம் இருக்காது. சிந்தனையெல்லாம் ஒரு நல்ல தெளிவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குரு உங்களுக்கு அமைதியை தர்றதுனால வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. நிறைய நடைப்பயிற்சி, தியானம் அந்த மாதிரி நிறைய ஏற்கனவே பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஏழரை சனியில் வந்த பிறகே அவங்க எல்லாம் இதை பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். எப்படியா இருந்தாலும் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் உடற்பயிற்சி, தியானம், கோவிலுக்கு போகிறது, மன அமைதி தேடுறது, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சிங்களா? அது எல்லாம் இப்பொழுதும் தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கை நீங்கள் எதிர்பார்த்த மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய தருணங்கள் வரக்கூடியதாக இருக்குதுங்க.
மீனராசியை பொறுத்தவரையிலும் சில மாதங்களுக்கு முன் நடந்துட்டு இருந்த குழப்பம் எல்லாம் இப்போ தீரும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மாதங்களாக ரொம்ப குழப்பமாக இருக்கும். நிறைய பிரச்சனை, நிறைய டென்ஷன், நிறைய பொருளாதார இழப்பு, என்ன செய்யறோம், எந்த இடத்துல இருக்கோங்கிற ஒரு சுய உணர்வு கூட இல்லாமல் சில நேரங்களில் டென்ஷனாகவே இருந்திருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் இப்போ வந்து கடந்த கால பாதைகளை தாண்டி இப்போ எதிர்காலம் உங்களுக்கு நல்ல பாதையை தருதுங்க. நேரம் மாறுது. வக்கரச்சனியில இருந்து இப்போ மாற போகிறதுனால படிப்படியாக உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். புதுமையாக நிறைய விஷயங்களை சந்திப்பீங்க. புதிய முயற்சி எடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும்பொழுது நிறைய சாதிக்கக்கூடிய திறமைகள் ஏற்படும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். முயற்சியெல்லாம் பலன் தருதுன்னும் பொழுது உங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படும். இது நாள் வரையில இருந்து வந்த ரொம்ப கஷ்டமெல்லாம் தீந்துரும். அவநம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. தைரியம் இல்லாமல் பலகீனமாக இருந்த உங்களுக்கு பலம் பொருந்திய காலமாக இந்த காலம் மாறுதுங்க. எல்லாத்துலேயும் சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் நினச்ச காரியத்தை நடைபெறக்கூடிய தருணம். இது மீனராசிக்கு புரியணும். ஏன்னா மீனராசி பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது, மற்றவங்களுக்காக வாழறது, மற்றவங்களுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர்களாக இருக்கீங்க. உங்களுடைய சுய உணர்வு என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் யாருன்னு நீங்கள் சிந்தித்தாலே உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க. எல்லா இடத்துலையும் மான அவமானம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கடந்து வரணும். ஏன்னா குரு உங்கள் ராசிநாதன். அப்போ நீங்கள் ஒரு உயர்ந்த இடத்தில் உயர்ந்த எல்லைக்குள்ளே இருக்கணும். உங்களை தாழ்த்தி வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்கள் தாழ்ந்து போய்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ உங்களை நீங்கள் சரியாக உணரக்கூடிய தருணத்துக்கு வரணும். நீங்கள் யாருன்னு காமிக்க வேண்டிய இடத்துக்கு நிச்சயமாக நீங்கள் ஆலோசனை பண்ணி தாங்க ஆகணும். எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம், போனால் போகுது, எல்லாருக்கும் விட்டு கொடுத்துட்டோம், நம்ம இப்படியே இருந்துருவோம்னு மட்டும் எண்ணம் வைக்காதீங்க. அது உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு மன அழுத்தத்தை தான் கொடுக்கும், கவலையை கொடுத்துரும். நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு பலன் இருக்காது. மற்றவங்களுக்கு அது சாதகமாகும் பொழுது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இறைவனே நினைப்பார், ஒரு ஆள் ஒரு அளவுக்கு தான் கஷ்டப்படணும். அதையும் தாண்டி கஷ்டப்படுறீங்கன்னா இறைவனுக்கே பிடிக்காம போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நீங்களா எதையும் இழுத்து போட்டுட்டு கஷ்டப்படாதீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கணும்னா நீங்கள் உங்களை உணரக்கூடிய தருணம் வரணும். பிரபஞ்சம் எது வழியாக கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்தின் வழியாக கொடுக்குது. அப்போ நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இருக்கிறதுனால நீங்கள் உங்களை சரியாக அமைச்சிக்கணும்னா நிறைய வழிவகை ஏற்படுத்திக்கணும். நீங்கள் யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும். நிறைய ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடோடு இருக்கணும். ஆன்மீகத்துக்கு போங்க, நிறைய மாற்றங்கள் இயற்கையாக கிடைக்கும். நல்ல வழியாக உங்களுக்கு வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்கள் ஏற்படுங்க. மீனத்தை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக தாங்க இருக்குது. இதை நீங்கள் உங்களுக்கு ஏற்றாற் போல நினச்சி அதை வழிவகை பண்ணிக்கிட்டீங்கன்னா இறைவன் எப்பொழுதும் மீனராசிக்கு நல்லதே தாங்க செய்வார். ஏன்னா உங்களுடைய குணம் அப்படிப்பட்ட ஒரு குணம். உங்களுடைய எதிர்காலம் சிறப்புமிக்க காலமாக அமைய உங்களது முயற்சியும் உங்களது தன்னம்பிக்கையும் உங்களுக்கான சில வழிவகையும் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இறைவனோட அனுகிரகமும் சேரும்பொழுது எல்லா விதத்திலும் எதிர்காலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக மாறுங்க.